அப்பாவை விட்டு vijay அவரு இவ்வளவு நாளா விலகி இருக்க காரணம் என்ன தெரியுமா? 25 ஆண்டு கால நண்பர் அந்த ஒரு உண்மையை உடைச்சு பேசியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். vijay அவருக்கு அவருடைய தந்தைக்குமான உறவில் விரிசல் ஏற்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பல பேருக்கு இதுவரைக்கும் புரியாத புதிராவே இருந்துச்சு. vijay அவருடைய நிழலா 25 வருஷமா உடன் இருந்த ஒருத்தர் வந்து இந்த ஒரு பதில கொடுத்திருக்காரு. அதாவது 2020 பாத்தீங்கன்னா thalapathy vijay அவர்கள், அதாவது இந்த மக்கள் இயக்கம் அப்படிங்கிற பெயர்ல புதிய கட்சியை தொடங்கி அதை முறைப்படி தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யறதுக்கான முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டிருக்காரு sa chandrasekhar. ஆனா வந்து vijay அவருக்கு அதுல உடன்பாடு இல்லாம இருந்திருக்கு. அவரு தன்னோட வழக்கறிஞர் சார்பா ஒரு நோட்டீஸா அனுப்புனாரு. கட்சியில தன்னோட பெயரையும் படத்தையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு vijay வந்து எச்சரிக்கையெல்லாம் கொடுத்திருந்தாரு. sa chandrasekhar ஆரம்பித்த கட்சியை 15 நாட்கள்ல அதுக்கு வந்து முடிவெல்லாம் எழுதப்பட்டுருச்சுன்னு சொல்லலாம். இதோட பின்னணியில பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர் தான் இருக்காரு அப்படின்னும் தன்னோட மகனை தவறா வழி நடத்துறாங்க அப்படின்னு குற்றஞ்சாட்டி இருந்தாரு. ஒரு காலத்துல அரசியலுக்கு தன்னோட மகனை கொண்டு வரணும் அப்படின்னு பல வழிகள்ல முயற்சி பண்ணவர் தான் sa chandrasekhar அவரும். நிறைய முயற்சி பண்ணி பார்த்தாரு. ஒரு கட்டத்துல வந்து vijay அவர்கள் எதுக்குமே வந்து சரின்னு சொல்லல. கட்சி ஆரம்பித்த சமயத்துல பாத்தீங்கன்னா அவங்களுடைய அப்பாவுக்கு எந்தவித பதவியுமே கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறத விட முக்கியத்துவம் கூட கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். vijay அவரு தன்னோட குடும்பத்தையே ஒதுக்கி வச்சுட்டாரு அப்படின்னு எல்லாம் சொல்லி நிறைய பக்கம் வந்து இதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்தில இருந்தே ஜெயலலிதா அவங்க மேல vijay அவருக்கு ஒரு ஆதரவு மனநிலையே இருந்துச்சு. 2005 பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவங்கள தன்னோட தந்தையோட சந்திச்சாரு. 30 நிமிஷங்கள் வந்து அந்த சந்திப்பு இருந்துச்சு. 2013 தலைவா பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. அப்பவும் ஜெயலலிதா அவங்க தான் முதல்வரா இருந்தாங்க. ஆகஸ்ட் 9ஆம் தேதி படம் வந்து வெளியாகும்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனா படம் வெளியாகிறதுல முட்டுக்கட்டையெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி 2011 தேர்தலில் அதிமுகவுக்கு vijay அவரு மக்கள் இயக்கம் வந்து ஆதரவு அளிச்சிருந்தாங்க. அப்படி இருந்தும் படம் வந்து வெளியானது ஒரு சர்ச்சையை கொடுத்திருந்துச்சு. டைம் டு லீட் அப்படிங்கிற வாசகம் தான் அதுக்கு பிரச்சனைன்னு சொன்னாங்க. அப்புறம் எஸ்ஏசி அவரும் பாத்தீங்கன்னா ஒரு மேடையில பேசும்போது அதிமுக வெற்றிக்கு நாங்க வந்து உதவி பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. அதான் பிரச்சனை எல்லாம் வந்துச்சு. அப்புறம் vijay அவரும் மறுபடியும் ஜெயலலிதா அம்மா அவங்கள வந்து சந்திக்க போனாரு. ஆனா பார்க்க முடியாம திருப்ப அனுப்பப்பட்டாரு. இப்படி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. இந்த சர்ச்சை அப்பதான் vijay அவருக்கும் அவங்களுடைய அப்பாவுக்கும் கருத்து மோதல் வந்திருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து பூதாகரமாயிருக்கு. அந்த காலகட்டத்துல vijay அவரோட இருந்தவர் PT Selvakumar. அவர் அப்பா மகனிடையே ஏற்பட்ட பிரிவுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதாவது PT Selvakumar அவருக்கு 25 வருஷம் நட்பு இருந்திருக்கு. vijay மக்கள் தொடர்பு அதிகாரியா இருந்திருக்காரு. அவர் பேசும்போதுதான் vijay அவருடைய தலைவா படம் ரிலீஸ் ஆச்சு. sa chandrasekhar அவர்கிட்ட நான் கூட படத்தை நாமே வாங்கி வெளியிடுவோம்னு சொன்னேன், கோவமா சொன்னேன். அவர் அமைதியா இருந்தாரு, பிரச்சனையை வந்து கையாண்டாரு. அப்போ வந்து ஜெயலலிதா அவங்கள சந்திக்கிறதுக்காக கொடநாடுக்கு நேரா vijay அவரே போனாரு.
எஸ்ஏசி அவருக்கு அதுல உடன்பாடு இல்லை. vijay அவர் தனித்து வந்து முடிவெடுத்தாரு. இப்படி வந்து போயிருக்காருல்ல, இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஆரம்பத்துல வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்துச்சு. vijay அவருக்கு அரசியல் ஆர்வமெல்லாம் ஆரம்பத்திலிருந்தே இருந்துச்சு. தலைவா பட பிரச்சனைக்கு பின்னாடி அதிகாரம் கையில இருந்தா மக்களுக்கு பல உதவிகளை செய்யலாம்னு அவர் நினைச்சாரு. அவங்களோட அப்பாவும் மக்கள் இயக்கத்தை தனி கட்சியா பதிவு செய்ய முடிவெடுத்தாரு. ஆனா vijay அவருக்கு பிடிக்கல. அதனால அப்பா மேல கோவம் வந்துருச்சு. எஸ்ஏசி மீது ஏன் vijay அவருக்கு கோவம் வந்துச்சு அப்படிங்கிறத 25 வருஷம் கூடவே இருந்த என்னால கண்டுபிடிக்கவே முடியல. என்ன இருந்தாலும் ஒரு சில ரகசியங்கள் இருக்கு, அதை வெளியாளுனால கண்டுபிடிக்க முடியல. என் பெயரையும் மக்கள் இயக்கத்துல ஒரு பொறுப்புல போட்டிருந்தாங்க எஸ்ஏசி அவங்க. அது ஏன் முடிவு அல்ல. எஸ்ஏசி அவங்க எதை சொன்னாலும் கேட்கக்கூடிய இடத்துல தான் நான் இருந்தேன். அதனால் vijay அவருக்கு என் மேல கோவம் வந்துருச்சு. 25 வருஷம் vijay அவர் கூடவே நான் இருந்திருந்தாலும் இன்னைக்கு வரைக்குமே எஸ்ஏசி அவருக்கும் vijay அவருக்கும் மனக்கசப்பு ஏன் வந்துச்சு அப்படின்னும் எதனால உருவாச்சு அப்படின்னு என்னால கண்டுபிடிக்க முடியலன்னு அவர் வெளிப்படையா பேசியிருக்காருங்க. இந்த விஷயத்தை பார்த்த ரசிகர்கள் வந்து நிறைய கருத்துக்களையும் பதிவிட்டு இருக்காங்க.